இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் திருநாள். இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று வரைக்கும் மிருக சீஷ நட்சத்திரத்துக்கும், அதுக்கு பின்பு நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷராசி நண்பர்களே, குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். அரசு குறித்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். கால்நடை தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். நிதானமான செயல்பாடுகள் சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கும். தடைப்பட்ட பணிகள் முடியும். கல்வி குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். சில பயணம் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மொத்தத்தில் இன்று அமைதியாக இருக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரம் அமைதியான நாள். பரணி நட்சத்திரம் சாதகமான நாள். கிருத்திகை நட்சத்திரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். ரிஷபராசி நண்பர்களே, புதிய முயற்சிகளுக்கு அதிகாரிகளின் மறைமுக ஆதரவுகள் கிடைக்கும். உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு மேம்படும். வியாபார பணிகளில் நிதானம் வேண்டும். பணி தொடர்பான பயணங்கள் கைகூடும். மனதளவில் நினைத்த சில காரியங்கள் நிறைவேறும். மொத்தத்தில் இன்று கவலைகள் அகலும் நாள். கிருத்திகை நட்சத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் ஈடுபாடு மேம்படும். மிருகசீஷம் நட்சத்திரம் பயணங்கள் கைகூடும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுனராசி நண்பர்களே, கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். பேச்சுகளில் பொறுமை வேண்டும். மின்சாரம் தொடர்பான பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். வேளாண்மை தொடர்பான பணிகளில் அலைச்சல் உருவாகும். நெருங்கிய நண்பர்கள் மூலம் மன வருத்தங்கள் நேரிடலாம். எதிர்பார்த்திருந்த சில நிகழ்வுகள் காலதாமதமாகவே நிறைவேறும். மொத்தத்தில் இன்று விவேகம் வேண்டிய நாள். மிருகசீஷ நட்சத்திரம் பொறுமை வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் அலைச்சல் உருவாகும். புனர்பூசம் நட்சத்திரம் தாமதம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
கடகராசி நண்பர்களே, நண்பர்களுடன் கேளிக்கையில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். எதிர்பார்த்திருந்த கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். மனதில் சஞ்சலங்கள் தோன்றி மறையும். மொத்தத்தில் இன்று சிக்கல் குறையும் நாள். புனர்பூசம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரம் லாபகரமான நாள். ஆயில்யம் நட்சத்திரம் சஞ்சலங்கள் மறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். சிம்மராசி நண்பர்களே, தேவைக்கேற்ப வரவுகள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். பணிகளில் சாதகமான சூழல் அமையும். போட்டிகளில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். வியாபார பணிகளில் எதிர்ப்புகள் குறையும். நண்பர்களிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. உறவினர்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். மொத்தத்தில் இன்று இன்பம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் வரவுகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரம் சாதகமான நாள். உத்திரம் நட்சத்திரம் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி நண்பர்களே, புத்தி கூர்மையை வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மனை தொடர்பான பணிகளில் ஆதாயம் உண்டாகும். குழந்தைகளின் தனித்தன்மைகளை புரிந்து கொள்வீர்கள். சகோதர வகையில் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்கள் சாதகமாக நிறைவு பெறும். விளையாட்டு சார்ந்த துறைகளில் ஈடுபாடு உண்டாகும். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் காணப்படும். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் ஆதாயம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரம் ஆதரவு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரம் மாற்றங்கள் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். துலாம் ராசி நண்பர்களே, குழந்தைகள் மூலம் அலைச்சல்கள் விஷயங்கள் உண்டாகும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். சுயதொழில் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் உருவாகும். சொத்து வாங்குவது குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று தெளிவுகள் பிறக்கும் நாள். சித்திரை நட்சத்திரம் விரயங்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். விசாக நட்சத்திரம் வாய்ப்புகள் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிகராசி நண்பர்களே, உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தம்பதிக்குள் நெருக்கம் உண்டாகும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மறைமுகமான திறமைகள் வெளிப்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அரசு காரியங்களில் அலைச்சல் ஏற்படும். மொத்தத்தில் இன்று பரிசு கிடைக்கும் நாள். விசாக நட்சத்திரம் வாய்ப்புகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரம் திறமைகள் வெளிப்படும். கேட்டை நட்சத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, தனவரவில் இருந்து வந்த தடைகள் குறையும். எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். திறமைகளை வெளிப்படுத்தும் போது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். குடும்பத்து உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று கனிவு வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரம் தடைகள் குறையும். பூராடம் நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். உத்திராட நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகரம் ராசி நண்பர்களே, வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். கல்வி பணிகளில் நிதானத்துடன் செயல்படவும். வேலையாட்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் ஆதரவாக இருப்பார்கள். பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்வீர்கள். பணி மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பெருமை மொத்தத்தில் இன்று பெருமை நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் நட்சத்திரம் நிதானத்துடன் செயல்படவும். அவிட்டம் நட்சத்திரம் சிந்தனைகள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கும்பராசி நண்பர்களே, பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். நினைத்த சில காரியங்களில் அலைச்சல் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். கடன் சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மொத்தத்தில் இன்று ஆதாயம் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கும். சதயம் நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மீனராசி நண்பர்களே, கொடுத்த வாக்குறுதிகளை செயல்படுத்துவீர்கள். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். பயணங்களால் நினைத்தது நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மொத்தத்தில் இன்று செலவு நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரம் ஆதரவான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் மதிப்புகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.